Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Dharmapuri மாவட்ட காட்டு பகுதியில வீரப்பன மாதிரியே இன்னொருத்த உருவாகி யானையை கொன்னு தந்தத்தை கடத்தியிருக்கான். அவனை கைது செஞ்சு அழைச்சிட்டு போறப்ப கைவிலங்கோடு தப்பிச்சு 4 நாட்கள் ஆகிற நிலையில தமிழக வனத்துறையினரும் கர்நாடக வனத்துறையினரும் அவனை தேடி தீவிர வேட்டையில ஈடுபட்டிருக்காங்க. இதுக்கிடையில யானையை கொன்னு தந்தம் கடத்தின அந்த செந்தில் பற்றி மேலும் சில அதிர வைக்கிற தகவல்கள் நம்ம விசாரணையில கிடைச்சிருக்கு. தருமபுரி மாவட்டம் கொங்கராம்பட்டி கோபிநத்தங்கிறது தான் வீரப்பனோட சொந்த ஊர். இதே ஊர்ல தான் செந்திலும் இருக்கிறான். காவேரி ஆற்றோட அந்த பக்கம் கர்நாடக எல்லையில செங்கம்பட்டி கிராமமும் இந்த பக்கம் தமிழ்நாட்டு எல்லையில கொங்கராம்பட்டி கிராமமும் இருக்கு. கொங்கராம்பட்டியிலிருந்து செங்கம்பட்டிக்கு ஜீப்ல போகணும்னா 2 மணி நேரம் ஆகும். ஆனா பரிசல்ல போகணும்னா வெறும் அரை மணி நேரத்துல போயிடலாம். கொங்கராம்பட்டி கோபிநத்தத்துல பல சம்பவங்களை செஞ்ச செந்தில் வனத்துறையும் போலீஸும் தன்னை தேடுறப்ப ஒரு பைக்கு தூக்கி பரிசல்ல போட்டுக்கிட்டு அரை மணி நேரத்துல அந்த பக்கம் போயிடுவான். 6 மாதத்துக்கு முன்னாடி வனத்துறையை ஆக்கிரமிச்சு விவசாயம் செய்யறதா குற்றம் சாட்டி வனத்துறை அதிகாரிகள் செந்திலுக்கு ஒரு சம்மன் அனுப்புறாங்க. அபராதம் கூட விதிச்சாங்க. ஆனா செந்தில் அதை கண்டுக்கவே இல்லை. அது மட்டும் இல்லாம வழக்கம் போல தன்னோட பைக்கை தூக்கி பரிசல்ல போட்டுக்கிட்டு கொங்கராம்பட்டியிலிருந்து சங்கம்பட்டிக்கு கிளம்பிட்டான். செந்தில தேடி அழுத்து போன தமிழக வனத்துறை அதிகாரிகள் எப்படியும் அங்கதான் வந்திருப்பான்னு கர்நாடக வனத்துறைக்கு இன்ஃபார்ம் பண்ணாங்க. இந்த தகவலை வச்சுக்கிட்டு செங்கம்பட்டி கிராமத்துல இருந்த செந்தில கர்நாடக வனத்துறை அதிகாரிகள் 3 பேர் சேர்ந்து பிடிச்சாங்க. செந்தில பிடிச்சிட்டோம், வந்து கூட்டிட்டு போங்கன்னு தமிழக வனத்துறைக்கு அவங்க தகவல் அனுப்புனாங்க. கொங்கராம்பட்டியிலிருந்து ஜீப்ல செங்கம்பட்டி போறதுக்கு 2 மணி நேரம் ஆகுங்கிறதுனால தமிழக வனத்துறை அதிகாரிகள்லாம் அறக்க புறக்க அங்க கிளம்புனாங்க. இவங்க வர்ற வரைக்கும் செந்தில பாதுகாப்பா வச்சுக்கணும்னு உயரமான சுவர்களை கொண்ட ஒரு பழைய கட்டிடத்துல அவனை அடைச்சு வச்சாங்க கர்நாடக வனத்துறையினர். ஆனா தமிழக வனத்துறையினர் ஜீப்ல போறதுக்கு முன்னாடியே செந்தில் அங்கேருந்து கிரேட் எஸ்கேப். தப்பிச்சு போன செந்தில் கண்டிப்பா சாலை மார்க்கமா போயிருக்க மாட்டான், பரிசல் வழியா தான் போவான்னு கணக்கு போட்ட 2 மாநில வனத்துறை அதிகாரிகளும் ஆற்றோரமா தங்களோட தேடுதல் வேட்டையை தீவிரப்படுத்தினாங்க. அவங்க நினைச்சது மாதிரியே கர்நாடக வனத்துறையினர் செந்தில பிடிச்சி தமிழக வனத்துறை கிட்ட ஒப்படைச்சாங்க. அவனை செங்கம்பட்டிக்கு கூட்டிட்டு வந்து சட்ட ரீதியா நடவடிக்கை எடுத்து சிறைக்கு அனுப்புனாங்க தமிழக வனத்துறை அதிகாரிகள். அதுக்கப்புறமா ஜாமீன்ல வெளியே வந்த செந்தில் மேலும் தன்னோட நடவடிக்கைகளை தீவிரமாக்கிட்டான். இந்த பின்னணியில தான் கடந்த பிப்ரவரி 27ஆம் தேதி ஒரு ஆண் யானையோட நெற்றியில நாட்டு துப்பாக்கியால சுட்டு கொன்னு அதோட தந்தத்தை கடத்தியிருக்கான். அதுக்கப்புறமா அவனை கைது செஞ்ச வனத்துறையினர் கடந்த மார்ச் 18ஆம் தேதி அன்னைக்கு யானையை எப்படி சுட்டாங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்காக சம்பவம் நடந்த அந்த இடத்துக்கு அவனை அழைச்சிட்டு போனாங்க. அந்த இடம் ஜீப்பு போக முடியாத பகுதியா இருந்ததுனால ஜீப்பை ஒரு இடத்துல நிப்பாட்டி வச்சுட்டு அவனுக்கு கைவிலங்கு போட்டபடி அங்கேருந்து செந்தில நடக்க வச்சு கூட்டு போயிருக்காங்க. விசாரணை முடிஞ்சிட்டு மறுபடியும் ஜீப்புக்கு திரும்புறப்ப திடீர்னு 12 அடி ஆழத்துல பாஞ்சு குதிச்சு வனத்துறை காவலர்கள்ட்டேந்து கண்ணிமிக்கிற நேரத்துல தப்பிச்சு பறந்துட்டான் செந்தில். இது பத்தி மின்னம்பலத்துல கடந்த மார்ச் 20ஆம் தேதி அன்னைக்கு மீண்டும் ஒரு வீரப்பன் யானையை கொன்றவன் கைவிலங்கோடு தப்பியது எப்படி அப்படிங்கிற தலைப்புல செய்தி வெளியிட்டிருந்தோம். இந்த நிலையில செந்தில் தப்பிச்சு போய் இன்னையோட 5 நாட்கள் ஆகிற நிலையில தமிழக வனத்துறையினர் கர்நாடக வனத்துறையினர் 2 பேருமே அவனை தேடுற நடவடிக்கைகளை தீவிரப்படுத்திருக்காங்க.
அதே நேரம் இது பரபரப்பாகிடக்கூடாதுங்கிறதுனால வனப்பகுதியில அங்கங்க ட்ரோன் வச்சு தேடிட்டு இருக்காங்க. இதுக்கிடையில செந்திலோட மனைவி சித்ரா எரியூர் காவல் நிலையத்துக்கு போய் என்னோட கணவரை வனத்துறை அதிகாரிகள் தான் விசாரணைக்கு அழைச்சிட்டு போனாங்க, ஆனா அவரை காணோம்னு சொல்றாங்க, ஏதோ மர்மம் இருக்குது, என்னோட கணவரை கண்டுபிடிச்சு தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு புகார் கொடுத்திருக்காங்க. ஆனா நம்ம விசாரிச்ச வரைக்கும் எரியூர் காவல் நிலையத்துல இந்த புகாரின் பேர்ல இது வரைக்கும் எந்த எஃப்ஐஆரும் பதிவு செய்யப்படல. செந்திலை எப்போ பிடிப்பாங்கன்னு வனத்துறை வட்டாரங்களை நம்ம விசாரிச்சப்போ, பொதுவாகவே வனத்துறைக்கு குற்றம் சாட்டப்பட்ட அல்லது தேடப்படுற நபர்களை சுட்டு பிடிக்கிற அதிகாரம் இல்லை, போலீஸ் ஒத்துழைப்பு இருந்தாதான் இது சாத்தியம். தமிழக வனத்துறைக்கு தேடுதல் வேட்டை நடத்த போதுமான அளவுக்கு ஸ்ட்ரென்த் இல்லை. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ தப்பிச்சு போயிருக்கிற செந்தில் வீரப்பனோட ரிலேட்டிவ், அதாவது வீரப்பனோட தங்கை மாரியம்மாளோட கணவர் அர்ஜுனன், அவரோட சகோதரர் கோவிந்தராஜனோட மகன் தான் இந்த செந்தில். இந்த சூழல்ல பாமக புள்ளிகளோட ஆதரவு செந்திலுக்கு முழுமையா இருக்கு. அது மட்டும் இல்லாம செந்திலோட மனைவி இந்த விவகாரம் தொடர்பா பாமகவினர்கிட்ட ஆலோசனை பெற்று அதன்படியே செயல்பட்டு வராங்களாம். இதுக்கிடையில செந்தில் மேல ஒரு தீவிரமான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு வனத்துறை அதிகாரிகளுக்கு ஒரு தயக்கம் இருக்கு. காரணம், செந்தில் வார வாரம் மான் வேட்டை நடத்தி சுவையான மான்கறியை முக்கிய அதிகாரிகளுக்கு சப்ளை செஞ்சுட்டு வந்திருக்கான். அது மட்டும் இல்லாம தருமபுரி மாவட்ட அரசியல் புள்ளிகளுக்கும் இதே மாதிரி மான்கறியால மயக்கி அவங்கள தனக்கு ஆதரவா மாற்றி வச்சிருக்கான் செந்தில். இப்படி பல்வேறு வகையில செந்தில தேடுற பணிக்கு அங்கங்க ஸ்பீட் பிரேக் இருக்கிறதா சொல்றாங்க. செந்தில உடனடியா கைது செஞ்சு யானையை கொன்ன குற்றத்துக்கு அவனுக்கு கடுமையான தண்டனை வாங்கி தருவாங்களா, இல்ல அவனை அடுத்த வீரப்பனா துறையே உருவாக்கி விட போறாங்களா அப்படிங்கிற கேள்விதான் தருமபுரி வனக்காட்டுல ஃபுல்லா கேட்டுக்கிட்டு இருக்கு.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.